எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழமொழிகளை கண்டுபிடிக்கிற வீடியோ தான். இதுல நாம பதினைந்து பழமொழிகளை கண்டறிய போறோம். இதை நான் எப்படி வந்து உங்களுக்கு பிரசன்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு தொகுப்பா பார்க்க போறோம். ஒவ்வொரு தொகுப்புலையும் மூன்று பழமொழிகளுடைய வார்த்தைகளை அங்கும் இங்குமா இருக்கும். நீங்க பத்து வினாடிகளுக்குள்ளார அது என்னென்ன பழமொழிகள் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதை நீங்க உங்களுடைய பதில நீங்க பதிவிடுங்க. நான் ஒவ்வொரு தொகுப்பின் முடிவிலையும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த தொகுப்புல உள்ள மூன்று பழமொழிகள் இதுதான், அதாவது இதுதான் விடை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் வந்து திரையில காமிச்சிருவேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப வாங்க நாம வீடியோக்குள்ளார போலாம். விடைகள்: பழமொழி ஒன்று, ஏவுகிறவனுக்கு வாய்ச்சொல், செய்கிறவனுக்கு தலை சுமை. பழமொழி இரண்டு, சுகதுக்கம் சுழல் சக்கரம். பழமொழி மூன்று, தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பாய். விடைகள்: பழமொழி ஒன்று, கள்ளிக்கு முள்வேலி இடுவானேன். பழமொழி இரண்டு, மலிந்த சரக்கு கடைத்தெருவுக்கு வரும். பழமொழி மூன்று, காற்றுக்கு எதிரே துப்பினால் முகத்தில் விழும். விடைகள்: பழமொழி ஒன்று, வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயினால்தான். பழமொழி இரண்டு, கோள் சொல்பவனை கொடுந்தேள் என நினை. பழமொழி மூன்று, வெளுத்ததெல்லாம் பாலல்ல. விடைகள்: பழமொழி ஒன்று, மௌனம் மலையை சாதிக்கும். பழமொழி இரண்டு, சேற்றிலே மலர்ந்த செந்தாமரை போல. பழமொழி மூன்று, இளமையில் சோம்பல் முதுமையில் வருத்தம்.
விடைகள்: பழமொழி ஒன்று, உரலில் அகப்பட்டது உலக்கைக்கு தப்புமா? பழமொழி இரண்டு, பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன். பழமொழி மூன்று, அள்ளிக் கொடுத்தால் சும்மா, அளந்து கொடுத்தால் கடன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருந்திருக்கும். புதிய பழமொழிகளை இல்லைன்னா நாம மறந்து போன பழமொழிகளை பார்க்க முடிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இன்னும் ஒரு தமிழ் விளையாட்டு சம்பந்தப்பட்ட வீடியோலையோ அல்லது ஏதாவது தகவலோட நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.